மரண தண்டனை தவறில்லை. என்னப்பா சொல்ற? ஆமாங்க, மரண தண்டனை தவறில்லை. எப்படி? வாங்க பார்க்கலாம். வணக்கம் உறவுகளே, நலமா இருக்கீங்களா? வளமா இருக்கீங்களா? வளமோடு வாழுங்கள். பாமரனுடைய பார்வையிலே பகவத்கீதை அத்தியாயம் இரண்டு பதம் இருபத்தி ஒன்று. அர்ஜுனனுக்கும் பகவானுக்கும் நடைபெறுகின்ற உரையாடலின் தொடர்ச்சி என்று பகவான் கூறுறது என்ன? வாங்க பார்ப்போம். பார்த்தனே, ஆத்மா அழிவற்றவன், நித்தியமானவன், பிறப்பற்றவன், மாற்றமில்லாதவன் என்பதை எவனொருவன் அறிந்துள்ளானோ அவன் கொல்வதோ கொலை செய்ய காரணமாவதோ எப்படி? அதாவது பகவான் ரெண்டு தகவலை இந்த பதத்தில் கொடுக்கிறாங்க. ஒவ்வொரு பொருளுக்கும் அதன் பக்குவமான உபயோகம் உண்டு. பூரண அறிவில் நிலை பெற்றவனுக்கு எதை எங்கு உபயோகப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது நல்லா தெரியும். அதுபோல வன்முறைக்கும் ஒரு உபயோகம் உண்டு. என்னடா வன்முறை பண்றதுக்கு ஒரு உபயோகம் இருக்கா, அது சரியா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, அது எப்படி சரிங்கிறதுல தான் இருக்கு விஷயம். நம்ம மக்கள் எப்போதுமே விதியை பார்க்க மாட்டாங்க. விதி விலக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கோ அதை மட்டும் கையில் எடுத்துக்கிட்டு அதை நோக்கி தான் பயணம் பண்ணுவாங்க. என்ன அப்படிங்கிறத நாம இப்போ பார்ப்போம். அதாவது வன்முறையை எப்படி அங்கீகாரம் பண்ணுறது, அதை பற்றி நாம் இந்த பதத்தில் பார்க்குறோம். உடனே எல்லாரும் வன்முறைக்கு தயாராகுங்க அப்படி எல்லாம் அர்த்தம். குற்றம் செய்தவனுக்கு, அதாவது நீதிபதி கொலை குற்றம் செய்தவனுக்கு மரண தண்டனை விதித்தாலும் அவரை குறை கூற முடியாது. சரிங்களா? ஏன்னா அவன் கொலை பண்ணிட்டான், அவனுக்கு மரண தண்டனை நீதிபதி கொடுக்கிறார். அப்ப அது வன்முறையா? இல்லை. ஏன்னா நீதியின் அடிப்படையில், நீதி நெறிகளின் அடிப்படையில் குற்றவாளியின் மீது வன்முறையை உபயோகித்தார். நல்லா தெளிவா தெரிஞ்சுங்க. சும்மா போற சங்க ஊதி கெடுத்தான ஆண்டின்னு கலவரம் பண்றதுக்கெல்லாம் ஒரு காரணம் வச்சுக்கிட்டு கலவரம் பண்றது அல்ல. அதை நாம இங்க பார்க்க வரல.
வரையறுக்கப்பட்ட நீதி நெறிகள், அதை பற்றி தான் நாம் இங்கே பார்க்குறோம். மனித சமுதாயம், இந்த மனித சமுதாயத்துடைய சட்ட புத்தகம் என்ன அப்படின்னா மனு சம்ஹிதை. இதில் கொலை செய்தவனுக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கிறது. எல்லாம் தெளிவாக தெரிஞ்சுங்க. இப்போ நாம் வைத்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான சட்ட விவரங்களும் இதிலிருந்து பின்பற்றப்பட்டு எடுக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டவையே. அதன் அடிப்படையில் ஒருவன் மரண தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டால்தான் மறுபிறவியில் அவன் துன்பமடைய மாட்டான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனாலதான் போர் புரிவது அப்படிங்கிறது கிருஷ்ணருடைய கட்டளையாக இந்த இடத்தில் கூறப்படுகிறது. இந்த வன்முறை, அதாவது போர் செய்தல், ஏன்னா அந்த இடத்துல பல உயிர்கள் கொல்லப்பட இருக்கின்றது. அப்ப அதுவும் ஒரு விதமான வன்முறை. அது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீதிக்காகவே நீதிக்காகவே அந்த செயல் செயல்படுத்தப்படுகிறது. அந்த இடத்துல ஆத்மா, நல்லா தெளிவா தெரிஞ்சுங்க, கடந்த காணொலிகளிலே நாம பார்த்திருக்கோம். ஆத்மா எந்த சூழ்நிலையிலும் கொல்லப்பட முடியாதவன். நீதியை காப்பதற்காக வன்முறையும் அனுமதிக்கப்படுகிறது. இது நல்ல அர்ஜுனனுக்கு தெரியும். அதனாலதான் எப்படி ரண சிகிச்சை, அறுவை சிகிச்சையானது நோயாளியை காப்பதற்காக வழங்கப்படுகிறதோ செயல்படுத்தப்படுகின்றதோ, அதுபோலவே இதனை நீதி கொண்டு நெறியின் அடிப்படையில் தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். இது கிருஷ்ணருடைய கட்டளை அர்ஜுனனுக்கு. இதை நல்லா தெரிஞ்சவன் அர்ஜுனன். அப்ப பகவான் கிருஷ்ணருடைய கட்டளைப்படி நடைபெறப் போகின்ற இந்த போர் முழு அறிவோடு நடத்தப்படுவதால் எவ்வித பாவ விளைவுகளும் இதில் எழப்போவதில்லை, சாத்தியமும் இல்லை. அப்புறம் ஏன்டா கோச்சிட்டு உட்கார்ந்துருக்கிற? இதுதான் பகவான் கேட்கிறார்.
என்ன, ஆத்மா பிறப்பற்றவன், நித்தியமானவன், கொல்லப்பட போவதும் இல்லை, கொலை செய்வதும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்ட வன்முறை, ஏற்றுக்கொள்ளப்பட்ட வன்முறை நீதி நெறிகளின் அடிப்படையில் போரானது சத்திரியனுக்கு உரியது. தவறு இழைத்தவர்கள் தண்டனைக்குள்ளாக வேண்டும். எனவே போர் புரிவாயாக என்ற கிருஷ்ணரின் கட்டளையை அர்ஜுனன் ஏற்க வேண்டிய நிலையில் இருக்கின்றான். இந்த பதம் கொடுத்திருக்கிற செய்தி என்ன அப்படின்னா, மரண தண்டனையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதே, ஆனால் எப்பொழுது, எங்கு, யாரால் என்பதுதான் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான தகவல். மரண தண்டனை ஏற்றுக்கலாம் அப்படின்னு போற வரவனா பிடிச்சு கொல்லக்கூடாது. இப்படிதான் அவர் சொன்னாரே, நான் வீடியோவில் பார்த்தேன். ஏன்னா இந்த யூடியூப் பார்த்துட்டு இருக்கிற பல பேர் வழிகள் எப்படியெல்லாம் பண்ணுறாங்க தெரியுங்களா? யூடியூப் பார்த்து எப்படி விஷம் தயார் பண்ணுறது, யூடியூப் பார்த்து தான் நான் இதை கண்டுபிடிச்சேன் அப்படிங்கிற அதி மேதாவியெல்லாம் நிறையா சுற்றிக்கிட்டு இருக்க நாட்டில். அதுங்கெல்லாம் தான் செய்யறதுக்கு ஒரு காரணமாக இவர் சொல்லிட்டாரு, மாருதிபாபா வந்து வன்முறை ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு, மரண தண்டனை ஒத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு, நியாயம்னு சொல்லிட்டாரு அப்படின்னு இவனு பண்றதுக்கெல்லாம் நம்மளை காரணம் காட்டக்கூடாது, சரிங்களா? வேதத்துல எப்படி சொல்லப்பட்டிருக்கு, போர் புரிகிறது ஏன் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, ஆத்மா எப்படிப்பட்டது அப்படிங்கிறத பத்தி இந்த பதம் தெளிவுபடுத்தியிருக்காங்க. கேட்டானா அர்ஜுனன். வாங்க அடுத்தடுத்து தொடர்ந்து பார்ப்போம். கடந்த சில தினங்களா நான் நேரடியாக காணொலிக்குள்ள வரல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, விரும்பத்தகாத நிகழ்வு ஒன்று எங்கள் குடும்பத்தில் நடந்து போச்சு. அந்த காரிய விவரங்கள்லாம் இன்னும் முழுமை பெறலை. அதனால் நான் வந்து காணொலி பகிர்வை நிறுத்தியிருந்தேன். இருந்தாலும் தொடர்ந்து என்னை சார்ந்த தோழமைகள் தொடர்பு கொண்டதன் காரணமாக இன்று மீண்டும் பதிவிடுகிறேன். வரக்கூடிய காலங்களில் தொடர்ந்து நாம் காணொளி வாயிலாக சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்களோடு பயணிக்கும் சக பயணி மதுரகவி கோபாலகிருஷ்ணன் என்கின்ற மாருதிபாபா. உங்களுக்காக நான் என்றும் உங்களோடுதான்.